நடிகர் kamalhaasan இன் thuglife படம் கடும் சர்ச்சைகளுக்கு மத்தியில் இன்று உலகம் முழுவதும் வெளியாகியுள்ளது. மொழி சர்ச்சையின் காரணமாக கர்நாடகாவில் மட்டும் இந்த படம் வெளியாகவில்லை. இந்த படத்திற்கு முன்பதிவு சிறப்பாக இருந்ததால் முதல் நாள் வசூலில் சாதனை படைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த படத்திற்கு சுமார் 14 கோடி ரூபாய் வரை முன்பதிவில் வசூலாகியுள்ளதாக கூறப்படுகிறது. 38 வருடங்களுக்கு பிறகு manirathnam மற்றும் kamalhaasan இணைந்துள்ளார்கள். AR Rahman இசையமைத்துள்ள இந்த படத்தின் பட்ஜெட் சுமார் 300 கோடி இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. Manirathnam kamalhaasan கூட்டணியில் நாயகன் என்கிற மாஸ்டர் பீஸ் படத்திற்கு பிறகு இணைந்துள்ள படம் இது என்பதால் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட படமாக அமைந்தது. முன்பதிவில் 14 கோடி ரூபாய் வசூலாகி உள்ளதால் உலகம் முழுவதும் இந்த படம் முதல் நாளில் சிறப்பான வசூலை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவில் 1000 திரையரங்குகளில் படம் வெளியாகியுள்ளது. முதல் நாளில் $1 மில்லியன் வசூலிக்கும் என்று கூறப்படுகிறது. அதே போல இந்த படம் இந்தியாவில் முதல் நாளில் 45 கோடிக்கும் மேல் வசூலிக்கும் என்று திரை வல்லுநர்கள் கணித்துள்ளார்கள். ஒட்டுமொத்தமாக thuglife படம் முதல் நாளில் 50 கோடி முதல் 60 கோடி வரை வசூலிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.